பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொது பலன் எப்படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரேவதி நாலாம் பாதம் புதனுடைய நட்சத்திரம். ரேவதி நாலு அப்படின்னு சொன்னாலே நவாம்சத்தில் வந்து மீனம் வரும். அப்போது புதனுடைய வீடு மீன ராசியில் பிறந்தவர்கள் புதாதித்யம் யோகம் இருக்கும். நல்ல ஒரு உங்களுடைய என்ன ஒரு திறமை இருக்கோ அந்த திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வாங்க பொது பலன் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நீதி, நேர்மை, சத்தியம், சத்துருக்களை வெல்லும் குணம், இவைகளோடு சுகங்கள், எல்லா சுகபோகங்களை பெற்று வாழ்க்கையை வாழ்வாங்க வாழக்கூடியவர்கள்னு போட்டோம். சூப்பராக இருக்குங்க. ஸோ நவாம்ச புள்ளி பார்த்தீங்கன்னா மீ மீனந்தான் நவாம்ச புள்ளி, ராசியும் அதான், நவாம்ச புள்ளியும் அதான். அப்போ புதன், அதாவது குரு ப்ளஸ் புதன் ப்ளஸ் குரு. அப்போ எந்தெந்த துறையில் நீங்கள் சாதிக்க போகிறீங்க அப்படின்னா, அதாவது குருவுக்கு டபுள் குரு வர்றதால சுரங்கங்கள், அதில் குறிப்பாக தங்கச் சுரங்கங்கள், தங்கம், வைரம், வைடூரியம், இப்படி அணிகலன்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. நிதித்துறை, நீதித்துறை, அரசியல் துறை, சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தனியார் துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங், கல்வித்துறை, இப்படி எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் அதில் பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ், பரிணாம வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. நம்பர் ஒன்னாக ஆக போகிறீங்க. எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு கேரக்டர் நீங்கள், குருத்துவமான கேரக்டர். குரு தப்பு பண்ணுவாரா? மாட்டார். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கூட பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களால அனுகூலம், ஆதாயம், நல்ல பொருளாதார வரவு, பண வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. சொத்து பத்து வாங்க போகிறீங்க, குவிக்க போகிறீங்க, வீடு வாசல் அமையப்போகுது, கார் பங்களான்னு வாங்க போகிறீங்க. தொழில், இது வரைக்கும் நான் தொழில் படித்து முடித்து ரெண்டு வருஷம் ஆச்சுங்க, நாலு வருஷம் ஆச்சு, சும்மாவே இருக்கான் அப்படின்னு இந்த இந்த ஆண்டு சொல்ல முடியாது யாரையும்.
பிஸி ஆகிடுவீங்க, ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. ஒன்று, உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வேலை கிடைக்கணுன்னா எந்த துறையில் போய் வேலை கிடைக்குமோ அந்த கிடைக்கும். இல்லை தொழில் பண்ணணுன்னா கண்டிப்பாக தொழில் பண்ணுவீங்க. ஸோ அப்படி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க, ரொம்ப சிறப்பாகிடுவீங்க. முதல் திருமணம் மட்டும் இல்லை, ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு காரு, பங்களா, வீடு, வாசல் அத்தனையும் அமையப்போகிறது. திருப்பு முனை ஏற்படுத்த போகிறது. இந்த ஆண்டு ஒரு திருப்பு முனையான ஒரு ஆண்டு. இதில் பார்த்தீங்கன்னா, இதில் குறிப்பாக இந்த நியூரோலஜிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க டாக்டர் தொழிலில், மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில், அதில் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு. நீதித்துறையில் ரொம்ப ரொம்ப இவங்க ஃபங்க்ஷன் ஆவாங்க, எல்லாருமே பெரிய லெவலில் வருவாங்க. நிதித்துறையிலையும் அப்படித்தான், கல்வித்துறையிலையும் அப்படித்தான். இப்படி சினிமா, அரசியல் எதை எடுத்தாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக இருக்குது. ஒரு பொக்கிஷமான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு, உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு ஆண்டு. சாதிக்க பிறந்தவர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் நீங்கள் இந்த ஆண்டு உங்களுடைய ஜாதகத்தை, அதாவது உங்கள் சரித்திரத்தில் ஒரு மைல்கல்னு சொல்லலாம், வித்தியாசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக அமையப்போகிறது. வெல்லப் போகிறீர்கள், வெற்றி கிடைக்கப் போகிறது. அரசியல்வாதியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு அதில் வெற்றி நீங்கள் உங்களுக்கு தான் கிடைக்கும். சினிமா இண்டஸ்ட்ரி, ப பத்திரிகை துறை, மீடியா துறை, நாட்டியத்துறை, நடிப்புத்துறை, மியூசிக், எந்த துறையிலாக இருந்தாலும் நீங்கள் நம்பர் ஒன்னாக வந்து அதை சாதிக்க சாதிக்க போகிறீங்க. வழக்கறிஞர், ஆடிட்டர், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆன்மீகத்தில் கூட உங்களுக்கு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அதில் இன்வால்மெண்ட் அதிகமாகி ரொம்ப ஐக்கியமாகிடுவீங்க, தான தர்மங்கள் செய்வீங்க. இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக உங்களுக்கு தி திகழப்போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.